பெஸ்ட் குவாலிட்டியில் அண்ட் கம்மி ப்ரைஸில் நம்ம ஷாப்பில் எப்போவுமே ஆரி ஒர்க் ப்ளவு ப்ளவுஸ் வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றது நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Varma Saree Boutique and Family Vlogs. நம்ம ஷாப்பில் வந்துட்டு ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் எல்லாமே த்ரீ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் பெஸ்ட்டான குவாலிட்டியில் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நிறைய ஷார்ட்ஸில் வந்துட்டு இந்த கலெக்ஷன் போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு ஃபுல் வியூ, எல்லா ப்ளவுஸோட ஃபுல் வியூ என்னென்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதிரடியான ஆஃபர்ஸோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் பீசஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி எயிட் டபுள் நைனுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கையிலேயே போடுற பியூர் அண்ட் பியூர் ஹேண்ட்மேட் மட்டும்தான். மெஷின் ஒர்க் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மெஷின் ஒர்க் கிடையாது, கையில் போடுறது மட்டும்தான். இது எல்லாமே pure and pure handmade. Sleeve portion, back portion and front portion இது எல்லாமே நான் உங்களுக்கு இதில் காமிக்கிற ப்ளவுசஸ் எல்லாத்துக்கும் நான் காமிக்கிறேன். எல்லாமே கிராண்ட் ஒர்க் தான் இருக்குமே. இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா பேர்ல் ஒர்க்கும் சேர்த்து பண்ணியிருக்கோம். ஒரு ட்ரீ ஷேப்பில் பண்ணியிருக்கோம். Pearl work and beads work ரெண்டுமே வந்து சேர்த்து பண்ணியிருக்கோம். ஸ்லீவ் ஸ்லீவ் ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் ஆகிடும். நான் இந்த எயிட் டபுள் நைன் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைடுக்கே வந்து நிறைய பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திலகம் பேட்டர்ன் அண்ட் ஃபஸ்ட்டு ஒன் காமிச்சேன் அந்த திலகம் பேட்டர்ன், இதில் வந்து நிறைய பேர் வந்து கலர் நிறைய கலர்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துருக்கேன். இந்த பீசஸ் போட்டதுக்கு அப்புறமா நிறைய பீசஸ் வந்து நிறைய கலர்ஸில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு எயிட் டபுள் நைனுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நெட் பேட்டர்னில் எயிட் டபுள் நைனுக்கு ஸ்லீவ் அண்ட் பேக் நெக்குமே உங்களுக்கு நெட் பேட்டர்ன் வரும், நெட்டடில் வரும். அண்ட் நெட் பேட்டர்ன் வந்துட்டு மோஸ்ட்டாக எல்லாருமே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்க்கு மேலே தான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மினிமமாக thousand five hundred netted blouse எல்லாமே வந்துட்டு இருக்குது. நம்ம வந்து நெட் ப்ளவுஸ் வந்து எயிட் டபுள் நைன்கே கொடுத்துட்ருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைனுக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. ப்ளஸ் ஷிப்பிங் வந்துட்டு நீங்கள் தான் போட்டுக்கணும். இது எதிர்பார்க்காத ப்ரைஸாக தான் இருக்கும். நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே எதிர்பார்க்காத ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா நெட் ப்ளவுஸ் வந்து செவன் டபுள் நைன் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து மெஷின் ஒர்க்காக அதனால் கம்மியாக கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி டவுட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு டவுட்டே வந்துட்டு வேண்டாம். இது எல்லாமே ஹேண்ட்மேட் மட்டும்தான், கையில் போடுற ஆரி ஒர்க் மட்டும்தான். நம்மளே வந்துட்டு எல்லாமே போட்டு கொடுக்குறதால ஓரளவுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். நம்மக்கிட்ட ரீசெல்லர்ஸ் வந்துட்டு வீட்லேயே இருந்து லேடிஸ் வந்து நிறைய பேர் வந்து ஒரு பீஸ்லேருந்து பத்து பீஸ் இருபது பீஸ் வரைக்குமே வாங்கி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ரீசேல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி வாங்கி பண்ணிகிட்ருக்கவங்களுக்காகவும் நம்ம வந்து இந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்மளுமே வந்து ஹோம் மேக்கராக இருந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு இப்போது கனவாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ரீசேல் பண்ணுங்க, பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணிகிட்ருக்கவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா கண்டிப்பாக அதை விட்டுறாதீங்க.
நீங்கள் என்கிட்ட மட்டும் இல்லை, நீங்கள் சாரீஸ் நிறைய பேர் நிறைய குட்டி குட்டி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க வீட்டிலேருந்து. எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். நல்லா வந்து நீங்களும் க்ரோ ஆகணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே ரீசேல் பண்ணுறவங்களுக்குமே இதை விட இன்னும் கம்மி ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்துட்ருக்கோம். சிம்பிள் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டபுள் நைன்லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, நீங்கள் வந்து ரீசேல் பண்ணிகிட்ருக்கீங்க என்கிட்ட இருந்து வாங்கி அப்படின்னா, அவ் உங்ககிட்ட வந்து யாராவது எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பாக அவங்க என்ன டிசைன் கேட்குறாங்களோ அந்த டிசைன் வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். அந்த டிசைன் கஸ்டமைஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து கொடுப்பேன். பட் கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். டென் டேஸ் மினிமமாக டென் டேஸ்க்கு முன்னாடி சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டிசைனருக்கு கிளாத் அனுப்பி ஃபஸ்ட்டு நான் போய் நீங்கள் சொல்கிற கிளாத் எடுக்கணும், எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டிசைனருக்கு கிளாத் அனுப்பணும், அவங்க ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப எனக்கு அனுப்பணும், அதுக்கப்புறமா தான் நான் உங்களுக்கு அனுப்பணும். அந்த மாதிரி ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் டைம் டென் டேஸ் வரைக்கும் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. Subscribers, நம்ம ரீசெல்லர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. குட்டியாக ஒரு லைக் கமெண்ட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கூட ஜாயின் பண்ணுற ரீசெல்லர்ஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம ப்ராடக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஆஃபரில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பை.